பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளில் தமிழ் கவிஞர் நாளாக கொண்டாடும் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் அவர்களுக்கும் தமிழ் அவைக்கும் இத்தமிழ் கவியரங்கின் தலைமைக்கும் சக கவிஞர்களுக்கும் இனிய வணக்கங்கள். தமிழ் கானகத்தின் செப்பு ரத்தினம், தமிழ் கானகத்தின் செப்பு ரத்தினம் கனக சுப்புரத்தினம் எனும் பாரதிதாசன். புதுச்சேரி தந்த பொதுச்சேரி, புதுச்சேரி தந்த பொதுச்சேரி, பாக்கடலை கடைந்து தமிழை அமுதாக தந்த பெருமான். போரை வேரோடு பிடுங்கி புதியதோர் உலகம் செய்ய சொல் பதியன் போட்டவர். போரை வேரோடு பிடுங்கி புதியதோர் உலகம் செய்ய சொல் பதியன் போட்டவர். அடிவருடிகளை அருகில் வைத்துக் கொள்ளாத பா வேந்தர். அடிவருடிகளை அருகில் வைத்துக் கொள்ளாத பா வேந்தர். பெண் விடுதலைக்கு பன்முரசு கொட்டியவர். பெண் விடுதலைக்கு பன்முரசு கொட்டியவர். இவர் தமிழுக்கு கிடைத்த எதிர்பாராத முத்தம். இருண்ட வீட்டுக்குள் ஒளியேற்றியது இவர் தமிழ் அழகின் சிரிப்பு. தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளங்கொண்டோன். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளங்கொண்டோன் என குமுறிய புரட்சி கவியே, இப்போது நீ இருந்தால் உன் தமிழ் சவுக்கால் நையப் புடைப்பாய். இப்போது நீ இருந்தால் உன் தமிழ் சவுக்கால் நையப் புடைப்பாய் நல்லவர் போல் நாடகமாடும் நயவஞ்சகர்களை. இருக்கும்போது ஈயாத அறிவிலிகாள், இருக்கும்போது ஈயாத அறிவிலிகாள், இல்லாத போது எள்ளை கரைத்து என்ன கண்டீர்? பசியின்றி பந்தியில் அமர்ந்து பாதியில் இலைமடிப்போரே, பசியின்றி பந்தியில் அமர்ந்து பாதியில் இலைமடிப்போரே, ஆங்கே சந்தியில் மயங்கி கிடப்போன் குறித்து உந்தி வந்ததுண்டா என்றேனும் ஓரெண்ணம்? உண்ண கனிகள் தந்து உட்கார்ந்தோர்க்கு நிழல் தந்து விண்ணதிர மழை தந்து சிறகுகள் கோத கிளை தந்த மரத்தையெல்லாம் உண்ண கனிகள் தந்து உட்கார்ந்தோர்க்கு நிழல் தந்து விண்ணதிர மழை தந்து சிறகுகள் கோத கிளை தந்த மரத்தையெல்லாம் வணிக நோக்கில் வெட்டி சாய்த்து என் வழி சாலை கண்டோரே, இதற்கு முன் கண்டதுண்டா? இதற்கு முன் கண்டதுண்டா? எப்போதும் இல்லா இந்த வெப்ப அலை. எனக்கும் என் இனத்துக்கும் என்று எல்லாம் பதுக்கும் கொள்ளை கூட்டமே. கொரோனா அரக்கன் முக்குக்கு முக்கு வந்தபோது எதிர்கொள்ள துணிவின்றி பதுங்கி கிடந்ததெல்லாம் பழைய கதையாச்சோ?
விளை நிலங்களெல்லாம் களை நிலங்களாகி வீடுகள் பெருத்தபோது, விளை நிலங்களெல்லாம் களை நிலங்களாகி வீடுகள் பெருத்தபோது விற்றவன் கண்ணீர்தான் வெள்ளமெனத் திரண்டதென இன்னுமா விளங்கவில்லை? விற்றவன் கண்ணீர்தான் வெள்ளமெனத் திரண்டதென இன்னுமா விளங்கவில்லை? உலகத்தை சிறு சிறு வில்லைகளாக உருட்டி உண்ண காத்திருப்பவர்களுக்கு முன், உலகத்தை சிறு சிறு வில்லைகளாக உருட்டி உண்ண காத்திருப்பவர்களுக்கு முன் கலகத்தை கக்கத்தில் வைத்துக்கொண்டு கால உருண்டைகளை ஊற வைத்து கடித்து கொண்டிருப்பவர்கள் நாங்கள். கலகத்தை கக்கத்தில் வைத்துக்கொண்டு கால உருண்டைகளை ஊற வைத்து கடித்துக் கொண்டிருப்பவர்கள் நாங்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பச் சொன்ன முப்பாட்டன் வகையராக்களின், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பச் சொன்ன முப்பாட்டன் வகையராக்களின் வயிற்றில் அடித்ததை தொகுத்து தொகுத்து தொப்பை வளர்க்கும் தொகையராக்களே, நீங்கள் எச்சமிடுவதற்கு கூட மிச்ச சொச்ச மூச்சையும் செலவழிப்பவர்கள். நீங்கள் எச்சமிடுவதற்கு கூட மிச்ச சொச்ச மூச்சையும் செலவழிப்பவர்கள். எங்களுக்கோ எச்சில்தான் அட்சய திரவம். தின்று கொழுத்தது செரிக்கவும் கொழுத்ததை குறைக்கவும் ஓடும் எந்திரத்தில் ஓடுபவர்களே. தின்று கொழுத்தது செரிக்கவும் கொழுத்ததை குறைக்கவும் ஓடும் எந்திரத்தில் ஓடுபவர்களே, உங்களுக்கு தெரியுமா, வியர்வை என்பது உங்களை பொறுத்து ருசி கண்ட செந்நீர். வியர்வை என்பது உங்களை பொறுத்து ருசி கண்ட செந்நீர், எங்களை பொறுத்து பசியின் கண்ணீர். செல்விருந்து வருவிருந்தெல்லாம் அருமருந்து என்றது போய், செல்விருந்து வருவிருந்தெல்லாம் அருமருந்து என்றது போய் கருமருந்தாய் மாறி மொய்விருந்து ஆனதுவோ. உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு தேராது, உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு தேராது. அழுது அவன் உன்னை தேற்றினால் ஏழேழு தலைமுறைக்கும் உன் இனமே மீளாது. கண்ணு கெட்டிய தூரம் வரை கண்கொள்ளா காட்சி தந்த காடுகளனிக்குள், கண்ணு கெட்டிய தூரம் வரை கண்கொள்ளா காட்சி தந்த காடுகளனிக்குள் எண்ணெய் குழாய் பதிக்க கிளறிய மண்ணில் புழுப்போல் துடித்த உழவனை புரட்டி போட்ட வல்லினமே. எண்ணெய் குழாய் பதிக்க கிளறிய மண்ணில் புழுப்போல் துடித்த உழவனை புரட்டி போட்ட வல்லினமே, வரட்டி தட்டி பிழைக்கும் காலம் வராமலா போகும் உனக்கு? மணல் அள்ளினாய், மலை பிளந்து கிரானைட் வெட்டினாய், கண்மாய் குளமெங்கும் கருவேல மரம் நட்டாய், கழிவுகள் பல கொட்டி எல்லா ஆறுகளையும் மலடாக்கினாய், தொழில்மய புண்ணாக்கு தூவி காற்றையும் நச்சாக்கினாய். அடங்கா உன் பசிக்கு இனியும் இரையாகாது இயற்கை, அடங்கா உன் பசிக்கு இனியும் இரையாகாது இயற்கை.
ஊரை அடித்து உலையிலிட்டாய், இலையில் கை வைக்கும் முன் பதம் பார்த்தாயா பதரே? ஊரை அடித்து உலையிலிட்டாய், இலையில் கை வைக்கும் முன் பதம் பார்த்தாயா பதரே? அரை வேக்காட்டில் நீ அள்ளி உண்பது சோறல்ல வேறென்ற கூறு கூடவா தெரியாது கூறு? அரை வேக்காட்டில் நீ அள்ளி உண்பது சோறல்ல வேறென்ற கூறு கூடவா தெரியாது கூறு? உன் பெயர் எழுதிய அரிசி மட்டும் உன் பசிக்கு போதாதா? உன் பெயர் எழுதிய அரிசி மட்டும் உன் பசிக்கு போதாதா? மூட்டை மூட்டையாய் அடுக்கி வைத்து புழுத்ததை கீழே கொட்டுவதில் அப்படி என்ன புகழுனக்கு? மூட்டை மூட்டையாய் அடுக்கி வைத்து புழுத்ததை கீழே கொட்டுவதில் அப்படி என்ன புகழுனக்கு? கள்ளச்சந்தையில் கண்டதையும் விற்பவனே, கள்ளச்சந்தையில் கண்டதையும் விற்பவனே, வாரச்சந்தையில் வந்து பார். பேரம் பேசுதலால் ஈரம் உலர்வது எப்படி என ஒரு ஓரமேனும் உணர்வாய். வாரச்சந்தையில் வந்து பார், பேரம் பேசுதலால் ஈரம் உலர்வது எப்படி என ஒரு ஓரமேனும் உணர்வாய். தனியறையில் அமர்ந்து உன் சோற்றை நீயே அள்ளி வைத்து தின்னத் தெரியாத சோம்பேறியே, தனியறையில் அமர்ந்து உன் சோற்றை நீயே அள்ளி வைத்து தின்னத் தெரியாத சோம்பேறியே, கூட்டாஞ்சோறு வாங்கி ஒரு வாய் ருசித்ததுண்டா? கூட்டாஞ்சோறு வாங்கி ஒரு வாய் ருசித்ததுண்டா? உண்டால் அம்மை இவ்வுலகம் என்ற பொன்மொழி காஞ்சி வழி நின்று உலகம் உண்ண உண் என்ற பாரதிதாசன் கூற்றை பின்தொடர்வோம். பசியற்ற உலகை படைப்போம். நன்றி.